இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு 40 நாட்களும் பாலைவனத்தில் சோதிக்கப்பட்ட அந்த நிகழ்வு நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. மூன்று விதமான சோதனைகளை ஆண்டவர் இயேசு மேற்கொள்ளுகிறார், வெற்றியையும் காணுகிறார். ஒன்று, உடல் பசி சார்ந்த ஒரு சோதனை. இரண்டாவது, உலக பிரகாரமான சோதனை. மூன்றாவதாக, கடவுளையே அவருடைய வல்லமையையே சோதிக்கின்ற ஒரு வகையான சோதனை. அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த மாபெரும் சோதனைகளை எல்லாம் அவர் வென்றெடுப்பதற்கு அடிப்படையாக இருந்தது அவருடைய தளரா மனது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 6வது அதிகாரம் 12வது இறைவார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் தளர்ச்சிக்கு இடம் கொடாமல் நம்பிக்கையிலும் பொறுமையிலும் இறை வாக்குறுதிகளை உரிமை பேறாக பெற்றவர்களைப் போல வாழுங்கள். ஆண்டவர் இயேசு இந்த மூன்று சோதனைகளையும் வென்றெடுப்பதற்கு காரணம் அவரிடம் இருந்த தளரா மனது. அந்த தளரா மனது எதை மையப்படுத்தி இருந்தது என்று சொன்னால், அவருக்கு தந்தை கடவுள் கொடுத்த வாக்குறுதிகள். அன்பிற்குரியவர்களே, ஆகையினால் அந்த வாக்குறுதிகளை கொண்டுதான் அவர் சாத்தானின் தந்திரங்களை முறியடிக்கிறார். முதலாவது சோதனையை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். வயிற்று பசி என்கிற ஒரு சோதனை. கற்களை காட்டி இதை அப்பமாக்கி நீ சாப்பிடு என்று சொன்ன பொழுது ஆண்டவர் இயேசு வாக்குறுதியை அங்கே முன்னிறுத்துகிறார். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு இறை வார்த்தை உணவாக அமைய வேண்டும். யாக்கோபு திருமுகத்தில் நாம் வாசிக்கிறோம், இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, மாறாக அதன்படி செயல்படுகிறவர்களாகவும் இருங்கள். இறை வாக்குறுதியான இயேசுவே நமக்கு நற்கருணை வடிவிலே வந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரை நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது இப்படிப்பட்ட உடல் ரீதியான பல சோதனைகளிலிருந்து, நோயிலிருந்து, தீ ஆவியின் பிடியிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள முடியும். இரண்டாவதாக உலக பிரகாரமான சோதனை. சாத்தான் என்ன செய்கிறான் பாருங்கள். மறைநூலில் நம்ம பார்க்கிறோம், ஒரு நொடி பொழுதிலே அவன் உலகத்தின் எல்லா மேன்மைகளையும் அதிகாரத்தையும் காண்பிக்கின்றான்.
அவன் இயேசுவினிடத்திலே ஒரு விஷயத்தை சொல்லுகிறான், என்னை நீ வணங்கினால் இவை அனைத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன். ஏதோ அவன் இந்த உலகத்தை படைத்ததைப் போல. அன்பானவர்களே, நிறைய நேரங்களிலே சாத்தானின் இந்த வார்த்தைகளைத்தான் நாம் நம்புவதைப் போல இருக்கிறோம். எனவேதான் இந்த உலக பிரகாரமான பணத்திற்கும் பொருளுக்கும் செல்வாக்குகளுக்கும் பதவிக்கும் புகழுக்கும் நாம் எல்லாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை விட பெரிய ஆதாயம் எது இருக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக நினைக்காதவர்கள் இன்றைக்கு அவரை விட்டு பிரிந்து செல்லுகிறார்கள். என் வாழ்வில் அற்புதம் நடக்கவில்லை, நான் கிறிஸ்தவனாயிருந்து எனக்கு என்ன பயனுண்டு என்றெல்லாம் சொல்லி கடவுளுடைய உறவை துண்டித்துக் கொள்ளுகிறார்கள், சாத்தானுக்கு இரையாகிறார்கள். மூன்றாவதாக, கடவுளின் வல்லமையையே சோதிக்கின்ற ஒரு சோதனை. இயேசுவை ஒரு உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கிருந்து நீ கீழே குதி. திருப்பாடல் 91:12 சொல்லப்பட்டிருப்பதைப் போல, உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தூதர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலின் வார்த்தைகளையே சாத்தான் அங்கே மேற்கோள் காட்டுகிறான். அந்த தந்திரத்தையும் ஆண்டவர் இயேசு முறியடிக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு மட்டுமே நீ பணிந்து நடந்திடு. ஆண்டவர் இயேசுவால் அங்கிருந்து குதித்திருக்க முடியும். வான தூதர்கள் அவரை ஏந்தி இருப்பார்கள். தந்தை கடவுள் அவரை கைவிட்டிருக்க மாட்டார், காப்பாற்றி இருப்பார். இருந்தாலும் ஆண்டவர் அதை செய்யவில்லை. காரணம், தந்தை கடவுளின் வல்லமையை சோதிப்பதாக அது அமைந்துவிடும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களிலே நாம் கடவுளின் வல்லமையை சோதிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய ஜெப வாழ்க்கையை பொறுத்தவரையிலே நம்மிலே பலர் கடவுளுடைய வல்லமையெல்லாம் உணராமல் மாய மந்திரங்களுக்கு செல்லுகிறார்கள். கடவுள் பக்கமே வராமல் உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழுகிறார்கள். கடவுள் மீது நம்பிக்கை அற்றவர்களாய் இருக்கிறார்கள். எப்படி சாத்தானை ஜெயிக்க முடியும்? எங்கள் அன்பின் தகப்பனே, உம் திருமகன் இயேசு சாத்தானின் சோதனைகளை எல்லாம் வென்றெடுத்ததைப் போல எங்கள் வாழ்வில் நாங்கள் சந்திக்கின்ற எப்படிப்பட்ட சோதனைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள, சோதனைகளை வென்றெடுக்க மறைநூலை எங்கள் கையிலே நாங்கள் எடுக்கச் செய்தருளும். இறை வார்த்தையை கொண்டே எல்லா சாத்தானின் தந்திரங்களையும் சோதனைகளையும் நாங்கள் வென்றெடுக்க செய்தருள்வீராக. உலக பிரகாரமான ஆசைகள் அல்ல, நீர் அருள் அடையாளங்களின் வழியாக தந்திருக்கிற அபிஷேகத்தின் வல்லமையை நாங்கள் பயன்படுத்தி வாழ்வில் உம் திருமகன் இயேசுவைப் போல சாத்தானை எதிர்கொள்ள வெற்றியடையச் செய்தருளும். இயேசுவின் நாமத்திலேயே ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.